வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் மக்களே. வாங்க, இதுதான் நம்மளுடைய ஃப்ரிட்ஜு. இதில் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பொருள் வந்து உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கிறோம் மக்களே. அடுத்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? கத்திரிக்காய் வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்தோம். கத்திரிக்காய் பாருங்கள், சந்தையில் வாங்கிட்டு வந்திருக்கோம். அடுத்தது வந்து தேங்காய் வந்து சந்தையில் வாங்கியிருக்கோம். அடுத்தது வந்து காலிஃப்ளவர் வாங்கியிருக்கோம் மக்களே. பாருங்கள், காலிஃப்ளவர் வந்து சந்தையில் வாங்கியிருக்கோம். இது வந்து வெண்டைக்காய் வாங்கியிருக்கோம். இது வந்து வெண்டைக்காய் வந்து சந்தையில் வந்து வாங்கியிருக்கோம். காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான அப்படியே பிஞ்சு வெண்டைக்காய். சந்தையில் பிஞ்சு, ரொம்ப பிஞ்சாக இருந்தது, வெண்டைக்காய் வாங்கியிருக்கோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பாவக்காய் வாங்கியிருக்கோம். பாவக்காய் வந்து ரொம்ப சர்க்கரைக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. அதனால் வந்து பாவக்காய் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் என்ன காய் வாங்கியிருக்கிறோம்? இது பார்த்திங்கன்னா பிரண்டை மக்களே. பிரண்டை வந்து ரொம்ப வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. பிரண்டை வந்து ரொம்ப நல்லது. பார்க்கலாங்களா? பிரண்டை பாருங்கள், ரொம்ப அவ்வளோ ஒரு எலும்புக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சத்தானது. பாருங்கள், பிரண்டை வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து வாழைக்காய் வந்து பஜ்ஜி போட்டுக்கலாம் அப்படின்னு வாழைக்காய் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து தட்டைக்காய். இது வந்து நாட்டு தட்டைக்காய் அப்படிம்பாங்க. இந்த கலராக வரும், கலர் வரும், பச்சையும் வரும். இது வந்து நாட்டு தட்டைக்காய்ங்க. நாட்டு தட்டைக்காய் வாங்கியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மக்களே, நெல்லிக்காய் வாங்கியிருக்கோம். பாருங்க மக்களே, நெல்லிக்காய்.
நெல்லிக்காய் வாங்கியிருக்கிறோம் ஜூஸ் போட்டுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் உள்ள தக்காளி பாருங்கள் மக்களே, பாருங்கள் தக்காளி வாங்கியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து மேரக்காய் மக்களே. இது வந்து சாம்பாருக்கு இல்லை இந்த மிளகாட்டி குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் மேரக்காய். மெயினாக இது வந்து மிளகாட்டி குழம்பு வைப்பாங்க, அதுக்கு அம்மா எப்பவும் வாங்குவாங்க, அது வாங்கியிருக்கிறோம். அப்புறம் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பீட்ரூட் மக்களை பாருங்கள், பீட்ரூட் வாங்கியிருக்கிறோம். பீட்ரூட் வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரத்த உற்பத்தி ஆகு, அதனால் வந்து பீட்ரூட் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழங்கள் தான் நிறையா இருக்கும். சாத்துக்குடி, அப்புறம் வந்து இது உள்ளே பார்த்தீங்கன்னா மாதுளை பாருங்க, மாதுளம்பழம், சாத்துக்குடி, அதுக்கப்புறம் கொய்யாப்பழம் எல்லாம் நிறையா வாங்கியிருக்கிற மக்களே. கொய்யாப்பழம் நீங்கள் உங்களுக்கு காட்டுறதுக்கு உள்ளேயே காட்டுறேன் பாருங்க, பாருங்கள் பார்த்தீங்களா, சாத்துக்குடி, கொய்யாப்பழம் எல்லாமே இருக்குது, உள்ளே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், கொய்யாப்பழம் எல்லாமே இருக்குது உள்ள. பழங்கள் வகையில் இதெல்லாம் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது உள்ள பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? அது உள்ள வந்து முட்டைக்கோஸு, அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் வாங்கியிருக்கோம். பீர்க்கங்காய் வந்து ரொம்ப நீர் சத்தான காய், அதனால் வந்து பீர்க்கங்காய் வாங்கியிருக்கிறோம். இருங்க பார்க்கலாம், இருங்க பாருங்கள், பீர்க்கங்காய் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரொம்ப ரேட் கம்மியாக இருந்தது, அதனால் பீர்க்கங்காய் வாங்கியிருக்கிறோம். கீழே வந்து முட்டைக்கோஸ் வாங்கியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இதில் பார்த்தோம்னா இதில் என்ன இருக்குது பார்க்கலாம் இருங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம், மாதுளை, நல்லா பழமெல்லாம் வாங்கியிருக்கிறோம் மக்களே. மாதுளை, கொய்யாப்பழம் எல்லாம் வாங்கியிருக்கோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து தயிர். ஓகேங்களா? இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக போட்டு வச்சுருக்குது. தயிர் வந்து பால் வாங்கி நாங்களே தயிர் போட்டுக்குவோம். தயிர், அதுக்கப்புறம் நல்லா தேங்காய் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், காய் பாருங்கள், இங்கே பாருங்கள், பீம்ஸ் வாங்கிட்டு வந்தோம். பீம்ஸ் பாருங்க, எடுத்து காட்டுறேன் பாருங்க. பாருங்க, பீம்ஸ் வந்து 1 கிலோ ஓட்ட பீம்ஸ் வாங்கியிருக்கிற மக்களே பாருங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான் மக்களே, நம்மளுடைய ஃப்ரிட்ஜு வந்து என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோன்னு பாருங்கள். அவ்வளோதான் நம்ம வீட்டில் சந்தைக்கு போய் வாங்கிட்டு வந்த பொருட்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாரி வந்து தொடர்ச்சியாக வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே.